அனைவருக்கும் வணக்கம். நிவிபாரி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு தெய்வீகமான ஒரு வீடியோ தான் இது. ஸோ எல்லாருக்குமே இந்த கோபுரத்தை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இது எந்த பிளேஸ், எந்த கோவில் அப்படின்றது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலோட சிறப்பு என்ன, இந்த கோவிலில் வந்துட்டு எத்தனை வாரங்கள் நம்ம வந்துட்டு இந்த கோவிலை வழிபட்டோம்னா நமக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நாம் இன்றைக்கி வந்திருக்கிறது சென்னை வடபழனியில் இருக்கிற நம்ம முருகர் கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வடபழனி முருகர் கோவில் அப்படின்னாலே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவில். இங்கே பாருங்கள், கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்திருக்கிறது நார்மல் டேஸில் தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் நார்மல் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது, அவ்வளோ க்ரௌடு. ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை எப்போவுமே வந்துட்டு முருகருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே அப்படின்றதால வந்து இன்றைக்கி அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. ஸோ ஐம்பது ரூபா டோக்கன்லேயும் அவ்வளோ கூட்டம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துக்கு வந்திருக்கிற கூட்டங்கள், அதுவும் வந்துட்டு அவ்வளோ க்ரௌடு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு வடபழனி ஆண்டவரை நம்ம தரிசிக்க போகிறோம். ஸோ ரொம்ப வேண்டிய வரங்கள் எல்லாமே தரவர். நார்மலாகவே வந்துட்டு முருகர் வந் முருகர் பெருமானை வணங்குறவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு சோதனையும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முருகர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு காட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அன்னைக்கு இப்போ வந்து நம்ம முருகரை எப்படிலாம் வழிபடணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துடலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி நார்மலாக ஒரு வாரம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இன்றைக்கி வந்தோம். பட் வந்து இன் ஒரே வாரம் வந்துட்டு சிக்ஸ் வீக் வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முருகர் கோவிலுக்கு பக்கத்தில், அதாவது பேக் சைடில் இருக்கிற ஒரு அங்காளம்மன் கோவில் இது. ஸோ அங்காளம்மன் கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து புஷ்கரணி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோ தெளிவான தண்ணி, பச்சை கலரில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உள்ள போட்டுக்கு, அதுக்கப்புறம் வந்து தெப்பலுக்குலாம் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோ முருகர் கோவிலுக்கு உள்ளே இருக்கிற அந்த கொடி கொடியான் இருக்கிற இடத்துக்குலாம் நம்ம வந்துட்டு வந்திருக்கோம். ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து வடபழனி கோவிலை பற்றின சிறப்பாக எல்லாமே வந்து தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வந்துட்டு ஜீவசமாதியான இடம் எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஸோ எல்லாமே வந்து டீட்டெயிலாக உள்ளே வந்துட்டு போயிட்டு நம்ம வீடியோ எடுக்க முடியாது அப்படின்ட்டு வெளியில் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இதோட டீட்டெயில் எல்லாமே நான் வந்துட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு ஆறு வாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஆறாவது வாரம் வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். கடவுள் வந்து நல்ல ஒரு தரிசனம் கொடுத்துருந்தாரு. இன்றைக்கி நல்ல ஒரு ராஜ அலங்காரத்தில் முருகப்பெருமானை நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வழிபட்டோம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மன் இருக்காங்க, வள்ளி தேவசேனாவோட முருகரும் வந்துட்டு பக்கத்தில் இருக்கார், சிவன் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு போட்டுடலாம். வார வாரம் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வரோம் அப்படின்னாக்கா வேண்டிய நம்ம என்ன மனசில் வேண்டிக்கிறோமோ அது எல்லாமே வந்துட்டு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து காமனாகவே வந்து நாங்கள் எதுவும் வேண்டுதல் வைக்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டு வரலை, ஒரு முறையாவது முருகரை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். பட் இது அப்படியே வந்து கண்டினியூ ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து வந்த வழி எப்படி நாங்கள் வந்த ரூட் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு வடபழனி ஆண்டவரை வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலாக வந்து தரிசனம் பண்ணோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வார வாரம் வந்து நாங்கள் இங்கே வந்து வந்திருந்தோம். ஸோ வந்து சாப்பிட்டுட்டு காலையில் வந்து நாங்கள் எப்பவும் ஃபாஸ்டிங்கில் தான் வருவோம். ஸோ ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வரும்போது வெஜிடேரியன் ஏதாவது சாப்பிட்டுட்டு மீல்ஸ் லைக் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவோம். ஸோ வந்துட்டு ரைத்தா அந்த மாதிரி நிறையா சாப்பிட்டோம். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா மெஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இங்கே வடபழனியில் ஆந்திரா மெஸ்ஸு. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஆந்திரா மெஸ்ஸில் ஃபுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கோங்குரா பிக்கிள்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொடி, அதாவது பருப்பு பொடி வந்து ரொம்ப ஸ்பெஷல் இங்கே. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது பருப்பு பொடி, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோங்குரா தொக்கு சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஆந்திரா ஸ்பெஷல் அப்படின்னாலே வந்துட்டு பருப்பு பொடியும் கோங்குராவும் தான் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல். ஸோ நாங்கள் எப்போ வந்தாலும் வந்து இந்த ஆந்திரா மெஸ்க்கு வரதை மிஸ் பண்ணவே மாட்டோம். அன்லிமிட்டெட் மீல்ஸ் தான். ஒரு மீல் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சாம்பார், ரசம், வத்த குழம்பு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வகையான கூட்டு பொரியல், அப்பளம் எல்லாமே வந்துட்டு இருக்கும். இந்த அக்கா தான் வந்துட்டு இந்த ஹோட்டலோட ஓனர். இவங்க ரொம்ப கைண்டான பர்சன். குழந்தைங்களாம் அழைச்சிட்டு போனோம் அப்படின்னாக்கா ரொம்பவே வந்துட்டு அவங்க கைண்டாக நடந்துப்பாங்க. இன்னொரு விஷயம், நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னாலும் வந்துட்டு அவங்க நமக்கு குழந்தைங்களுக்காக ஸ்பெஷலாக எதுவும் வந்துட்டு அவங்க டிக் காஸ்ட்டு வாங்கிறது கிடையாது. ஸோ நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா மீனம்பாக்கத்துலேருந்து தான் நாங்கள் வந்து ட்ரெயின் ஏறணும். மெட்ரோ ட்ரெயினில் தான் நாங்கள் வந்து போனோம். ஸோ மீனம்பாக்கத்துலேருந்து வடபழனிக்கு வந்துட்டு மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு நேராக இருக்கிற அந்த இடத்துக்கு வந்திருக்கோம், அதாவது மெட்ரோ ட்ரெயின் ஏறுறதுக்காக. ஸோ இங்கேருந்து பார்க்கறதுக்கு வியூ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதை நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இங்கேருந்து வந்து இந்த ஃப்ளைட்டு கிளம்புறதெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு ஒரே ஒரு வாரம் மட்டும் குழந்தைங்கள வந்து அழைச்சிட்டு போனோம். ஏன்னா வந்து மற்ற வாரம்லாம் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சு எக்ஸாமுக்கு லீவ் விட்டதால் குழந்தைங்க எல்லாருமே ஒரு முறை வந்திருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது பசங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை வந்துட்டு வடபழனி கோவிலுக்கு குழந்தைங்களோட வாங்க. எக்ஸாமுக்கெலாம் வந்துட்டு நல்லா ப்ரிப்பேர் ஆகணும், நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும், படிக்கிறது எல்லாம் நல்லா வந்து நம்மளுக்கு பைகாட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மீனம்பாக்கம் மெட்ரோ ட்ரெயின் தான். ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து வடபழனி போகிறதுக்கும் வந்துட்டு இங்கேருந்து ட்ரெயின் இருக்குது. அதர் தென் நம்ம வந்துட்டு ஆலந்தூர் இறங்கி ஆலந்தூர்லேருந்து நம்ம வேறு ஒரு ட்ரெயின் வந்து மாறணும் வடபழனி போகிறதுக்கு. வடபழனி நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட் அவ்வளோதான் இருக்கும். ஸோ அழகாக வந்து நம்ம நடந்தே போயிடலாம் இங்கேருந்து. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வாரம் கண்டினியூவாக வர்றதால நாங்கள் எல்லாருமே வந்து பாஸ் வாங்கி வச்சுக்கிட்டோம்.
ஸோ நாங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேங்காக ஒரு டென் மெம்பர்ஸ் கிட்ட நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ லாஸ்ட் வீக் வந்து ஒரு வேண்டுதல் நான் ஏதாவது வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் வந்துட்டு கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம். அது வந்து நிறைவேறிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். நான் மட்டும் இல்லை, என் கூட வந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்துட்டு ஆளுக்கு ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுட்டு தான் வந்தோம் நாங்கள். ஸோ எங்களுக்கு அந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிடுது அப்படின்னாக்கா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு வீடியோவில் கன்வே பண்ணுறேன். கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கும் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்கும்னா கமெண்டில் எங்களை வாழ்த்துங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஃபாஸ்டிங்கில் நாங்கள் வந்து மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்டிங்கில் தான் நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். ஸோ அதனால் வந்து ஆஃப்டர்நூன் கோவிலுக்கு பேக் சைடில் வந்துட்டு அன்னதானமும் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. பட் நாங்கள் அங்கே சாப்பிடல, ஏன்னா வந்து ஆல்ரெடி நிறைய க்ரௌட் இருந்தது அங்கே. பட் வந்து நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு வெளியில் எங்கேயாவது வந்து, ஏன்னா நம்ம அது வீட்டுக்கு வர வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது. வரத்துக்கு ஆல்மோஸ்ட் த்ரீ ஓ கிளாக் ஆகிடும். நாங்கள் வரும்போதே வந்துட்டு அகைன் நாங்கள் மீனம்பாக்கமே இறங்கி குழந்தைங்கள அங்கேருந்து ஸ்கூலில் இருந்து நாங்கள் அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் ஃபாஸ்டிங் எல்லாம் இருக்கிறதால நாங்கள் லன்ச் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடுறோம்.
எல்லாம் கரும்பு ஜூஸ் குடிக்குது.
ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த ஜேர்னி எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. வடபழனி முருகர் கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வேண்டிய எல்லாமே வந்து முருகர் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்கள் வந்துட்டு நம்ம முருகர்கிட்ட எல்லாமே வந்துட்டு வேண்டிக்கோங்க. ஸோ இதோட நான் வந்துட்டு இந்த ஜேர்னியை முடிச்சுட்டு இந்த ஆறு வார ஜேர்னியை நாங்கள் இன்னையோட நாங்கள் முடிக்கிறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு முறை வந்துட்டு வடபழனி ஆண்டவரை வந்து தரிசிச்சுட்டு போங்க. பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு கரும்பு ஜூஸ் ஷாப் ஒன்று இருக்குது. ரொம்பவே நல்லா இருந்தது. இருபது ரூபா தான் அந்த கரும்பு ஜூஸு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஸோ நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கரும்பு ஜூஸும் ட்ரை பண்ண மறக்காதீங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் வந்து கேங்காக வந்து வந்திருந்தோம். ஸோ அந்த வீடியோ ஃபோட்டோஸும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும்.